Netflix ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு இல் Reed Hastings மற்றும் Marc Randolph அவர்களால் தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் இது mail மூலம் D V D-க்களை வாடகைக்கு தரும் சேவையாக துவங்கியது. இந்த யோசனை, Hastings அவருக்கு வீடியோ வாடகை கடைகளில் late fees வருவதால் ஏற்பட்ட எரிச்சலால் தோன்றியது. Netflix ஒரு subscription-based மாடலை அறிமுகப்படுத்தியது, இதில் late fees கிடையாது. வாடிக்கையாளர்கள் ஆன்லைனில் D V D-க்களை வாடகைக்கு எடுத்து, அவற்றை mail மூலம் பெற முடிந்தது. ஆரம்பத்தில் Blockbuster போன்ற பெரிய நிறுவனங்களின் கடுமையான போட்டியை எதிர்கொண்டபோதும், Netflix தனது புதுமையான அணுகுமுறை மற்றும் வாடிக்கையாளர்களின் வசதியை கருத்தில் கொண்டு, ஒரு பெரிய பயனர் அடிப்படையை உருவாக்கி மெதுவாக வளர்ந்தது. இரண்டாயிரத்து ஏழு இல் Netflix தனது streaming சேவையை அறிமுகப்படுத்தியபோது, இது Netflix-க்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வந்தது. இதனால், வாடிக்கையாளர்கள் movies மற்றும் T V shows ஐ உடனடியாக இணையத்தின் மூலம் பார்க்க முடிந்தது. இந்த மாற்றம் பொழுதுபோக்கு துறையில் ஒரு புரட்சி ஏற்படுத்தி, Netflix ஐ digital content revolution இல் முன்னணியில் கொண்டு வந்தது. இந்த streaming சேவையின் வெற்றிக்கு காரணம், இதன் எளிதான interface, பெரிய content library மற்றும் உடனடியாகக் காணும் வசதி ஆகியவையே ஆகும். இரண்டாயிரத்து பதின்மூன்று இல் Netflix தனது original content இல் முதல்முறை காலடி எடுத்து வைத்தது, இதில் "House of Cards" எனும் சீரியல் வெளியானது. இது Netflix ஐ content creation இல் ஒரு முக்கியமான பிளேயர் ஆக மாற்றியது. இந்த ஸ்ட்ராட்டஜிக் மாற்றம் Netflix ஐ இன்னும் வேறுபடுத்தி, Stranger Things மற்றும் The Crown போன்ற வெற்றிகரமான சீரியல்கள் மற்றும் படங்களை உருவாக்க உதவியது. இந்த கான்டென்ட் ஐ Netflix தயாரித்து வைத்திருப்பதால், புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும், பழைய வாடிக்கையாளர்களை நிலைத்திருக்கச் செய்யவும் முடிந்தது. ஆனால் Netflix அன் பயணம் எளிதானதாக இல்லை. ஆரம்பத்தில் பெரிய D V D களஞ்சியங்களை நிர்வகிப்பதில் Netflix அதிக செலவுகளை சந்தித்தது. மேலும் இரண்டாயிரத்து பதினொன்று இல் Netflix தனது D V D rental மற்றும் streaming சேவைகளை பிரிக்க முயற்சித்தபோது, வாடிக்கையாளர்களிடமிருந்து எதிர்ப்பு ஏற்பட்டது மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் குறைந்தது. இந்த பிரிப்பு பின்னர் திருத்தப்பட்டது, ஆனால் இந்த சம்பவம் பெரிய வணிக மாதிரி மாற்றங்களின் அபாயத்தை வெளிப்படுத்தியது. மற்றொரு சவாலாக, Netflix ஐ streaming சந்தையில் கடுமையான போட்டி எதிர்கொள்கிறது. Disney Plus, H B O Max மற்றும் Apple T V Plus போன்ற நிறுவனங்கள் இந்த துறையில் நுழையும் போது, Netflix தனது முன்னணியை பராமரிக்கவும், தொடர்ந்து புதுமைகளை முன்னெடுக்கவும் கான்டென்ட் இல் அதிக முதலீடுகளை செய்ய வேண்டியிருக்கிறது. Original content ஐ உருவாக்குவதற்கான செலவுகள் மற்றும் உரிமம் பெறுதல் போன்றவற்றின் செலவுகள் Netflix ஐ பாதிக்கின்றன, இதனால் Netflix இடைக்கிடையே வாடிக்கையாளர்களின் கட்டணங்களை உயர்த்த வேண்டியுள்ளது. இந்த சவால்களைத் தாண்டியும், Netflix அன் மாறும் திறனும், புதுமையான செயல்பாடுகளும், உலகளாவிய அளவில் விரிவடையும் செயல்பாடுகளும், Netflix ஐ streaming துறையில் முன்னணியில் நிலைத்திருக்க உதவுகின்றன. மக்களின் பொழுதுபோக்கை நுகருவதற்கான முறையை மாற்றியமைத்ததில் Netflix அன் வெற்றியும், தொடர்ந்து மாறிவரும் சந்தை சூழ்நிலையில் அதன் வழிகாட்டும் திறனும், அதன் உறுதியையும் ஸ்ட்ராட்டஜிக் விஷன் ஐயும் வெளிப்படுத்துகின்றன.